மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம இன்னொரு வித்தியாசமான ஜெபமாலை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம அன்னைக்கு சம்மந்தப்பட்டது தான். நம்ம வந்து புனித சந்தியாப்பர், அதாவது சென்ட் ஜேம்ஸ் அவருடைய ஜெபமாலையை பற்றி பார்க்க போகிறோம். அவர் வந்து அப்போஸ்தலர். அவருக்கும் மாதாக்கும் என்ன வரப்போகுதுன்னா, முதல் முதல் இந்த அப்போஸ்தலருக்கு தான் மாதா காட்சி கொடுத்தாங்க. தூணின் அன்னை, அவர் லேடி ஆஃப் பில்லர், முதல் முதல் திருக்காட்சி கொடுத்தது வந்து சந்தியாப்பருக்கு தான். அதாவது ஜேக்கப், ஜேம்ஸ், சாண்டியாகோ என்று அழைக்கப்படுகிற சந்தியாப்பருக்கு தான் காட்சி கொடுத்தாங்க, யாக்கோப்புக்கு தான் காட்சி கொடுத்தாங்க. அவருக்கு ஒரு ஜெபமாலையா அப்படின்னா அவருக்கு ஜெபமாலைகள் இருக்குது. எப்படின்னா, அவர் வந்து மீன் பிடிக்கிறவர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவர் மீன் பிடிக்கணும்னா சாதாரணமாக மீன் பிடிக்கிறவர் இல்லை, முத்து குளிப்பவராமா. அதனால தான் அவருக்கு சிம்பலே ஸ்கேலப் ஷெல், அதாவது விரிந்த சிப்பி என்று அவர் அழைக்கப்படுது. அவருடைய சிம்பிள்லாம் பார்க்க போகிறோம். இன்னொன்று, அவருடைய ஜெபமாலையே எப்படி இருக்குன்னா அந்த ஸ்கேலப் ஷெல்லாவே இருக்கும், விரிந்த நிலையிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜெபமாலைகள் எல்லாமே விரிந்த நிலையில் இருக்கும். அப்புறம் இவர் வந்து முத்து குளிக்கிறதுனா சாமாளிப்பட்ட விஷயம் இல்லையா? ஏன்னா ஆழமாக மூச்சு இழுத்து உள்ளே போய் முத்தை தேடி எடுத்துட்டு வரணும். அதனால அவர் வந்து ஆழ்ந்த விசுவாசமும் ஆண்டவரோட நெருங்கி இருந்தார். எல்லா விஷயங்களையும் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் வந்து புனித சந்தியாப்பர். அவருடைய ஜெபமாலை அதே மாதிரி ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. இடியின் மக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர் தான் பெரியவர், த கிரேட்டர், ஜேம்ஸ் த கிரேட்டர்னு சொல்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ஜெபமாலைகளில் இன்னொன்று வந்து ஏணி மாதிரி இருக்கு. சந்தியாப்பருக்கும் ஏணிக்கு என்ன சம்மந்தம்னா, பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் பயந்து ஒரு இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு ஏணி இருக்கும். அதில் வான தூதர்கள் ஏறிக்கொண்டும் இறங்கி கொண்டும் இருப்பார்கள். அது என்ன சிம்பிளை குறிக்குதுன்னா, நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு ஏணி தான், ஆண்டவரை நோக்கி பயணிக்க. It is a pilgrimage, அதாவது ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தியாப்பருக்கும் இந்த பயணத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. ஸ்பெயினில் சந்தியாப்பன் ஆலயம் இருக்குது. இவருடைய இறந்த கல்லறையின் மேலே தான் இவருடைய கோயிலே கட்டப்பட்டிருக்கு. பயங்கர பவர்ஃபுல் புனிதர் இவர். இவருடைய ஜெபமாலை அதே மாதிரி அந்த சிலுவை பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண சிலுவை இருக்காது, ஹிஸ்பானியா தேசத்து வாள் போன்று இருக்கும். அவர் எப்படி கொல்லப்பட்டார்னா, ஸ்பானிஷ் ஸ்வாட்ல குத்தி கொல்லப்பட்டார். அதனால அவருடைய சிலுவையை பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக அந்த வாள் எப்படி வந்து குத்தி இருக்குமோ அதே அதை சிம்பிளைஸ் பண்ணும். நம்மளும் ஆண்டவருடைய விசுவாசத்தில், ஆண்டவர் பேரில் உள்ள நம்பிக்கையில் எப்போவுமே எப்படி முத்து குளிக்கிறவங்கள மூச்சு பிடிச்சி தம் பிடிச்சி அதை முத்தை எடுத்துட்டு வருவாங்களோ, அது போல் ஆண்டவர்கிட்ட நம்ம போகிற பயணம் மிக ஸ்ட்ராங்காக இருக்கணும். எந்த இது சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் இவருடைய ஜெபமாலையின் கருத்தும். இந்த ஜெபமாலை வல்லமையான ஜெபமாலை. இன்னொன்று பில்கிரிமேஜ்னு சொல்லுவாங்க. என்னன்னா, சந்தியாப்பரை அந்த ஆலயத்தை நோக்கி நிறைய பேர் நடை பயணமாக போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இத்தனை கிலோமீட்டர் போயிருக்கோம், அத்தனை கிலோமீட்டருக்கு போயிருப்போம்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிடுவாங்க. அந்த பயணம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவரோட போகும்போது அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சாக்குடை போற்றிட்டு நிறைய பேர் போவாங்க. ஃபாதர்ஸ் ஒரு பெரிய தூபம் இருக்கும். அதை வந்து அவருடைய ஃபீஸ்ட்டு வந்து ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து ஃபாதர்கள் அந்த தூபத்தை இப்படி போட்டு ஆட்டி அவருடைய அந்த இறந்த உடலின் மேலே தானே எழுப்பப்பட்டிருக்க அந்த கல்லறை பீடத்தில் பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமான வல்லமையான ஜெபமாலை. அதை பற்றி தான் நம்ம இப்போ சொல்லுவோம். புனித சந்தியாப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். Saint James pray for us. புனித சந்தியாப்பரே யாக்கோபே எங்களுக்கும் உம்மை போன்று விசுவாசத்தில் ஆழ்ந்த விசுவாசத்தை கொண்டிருக்க எங்களுக்கு உதவி வாரும். அதே போல நாங்களும் ஆண்டவர் நோக்கி பயணப்படும் பாதையில் எங்களை வழிநடத்தியருளும். மரியே வாழ்க.